ரணிலின் உடல்நிலை குறித்து தற்போது வெளியான அறிவிப்பு. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் இரண்டு நாட்களுக்கு நீதிமன்றில் முன்னிலையாக முடியாது என கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் ருக்ஷான் பெல்லன் தெரிவித்துள்ளார்.
உலக நடப்புகள் உங்கள் உள்ளங்கைகளில். W W W dot newsbar dot L K.
Colombo தேசிய வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலை குறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். முன்னாள் ஜனாதிபதிக்கு நீர்ச்சத்து குறைபாடு ஏற்பட்டுள்ளதாகவும் இதன் காரணமாக அவரது இரத்தத்திலும் பிற உடல் அறிகுறிகளிலும் மாற்றங்கள் காணப்படுவதாகவும் வைத்தியர் தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கவின் தற்போதைய நிலைக்கு காரணம் கடந்த வெள்ளிக்கிழமை சுமார் பத்து மணி நேரத்திற்கும் அதிகமாக வெப்பத்தில் நீதிமன்றத்தில் காத்திருந்தமையாக இருக்கலாம் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். குறிப்பிட்ட நேரத்தில் அவருக்கு உணவு மற்றும் தண்ணீர் உரிய நேரத்தில் கிடைக்காமையும் இதற்கு காரணமாக இருக்கலாம் என்றும் வைத்தியர் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தற்போது தீவிர மருத்துவ கண்காணிப்பில் உள்ளார். மேலும் நீர்ச்சத்து குறைபாட்டிற்காக சிகிச்சை பெற்று வருகிறார். பல சிறப்பு மருத்துவ குழுக்கள் அவரது உடல்நிலையை உன்னிப்பாக கவனித்து வருகின்றனர். நீர்ச்சத்து குறைபாடு சரியாக நிர்வகிக்கப்படாவிட்டால் அது சிறுநீரகங்கள், மூளை மற்றும் பிற முக்கிய உறுப்புகளை பாதிக்கும் கடுமையான சிக்கல்களை ஏற்படுத்தும். இந்த ஆபத்தை தடுக்க அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் வைக்கப்பட்டுள்ளார். இருப்பினும் முன்னாள் ஜனாதிபதி சரியான சிகிச்சைக்கு பிறகு சுமார் இரண்டு முதல் மூன்று நாட்களில் குணமடைந்து சாதாரணமாக நடந்து கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதால் முன்னாள் ஜனாதிபதி ரணிலுக்கு நீதிமன்ற நடவடிக்கைகளில் கலந்து கொள்ள முடியாது எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
මම දැන් බලලා ආවේ ඔහුට යම්කිසි විජලනය කියන වගේ හේතුවක් වෙන්න ඕනේ මත යම් යම් වෙනස් වීම් තියෙනවා ශරීරයේ ලේවල සහ වෙනත් විජලනයට ප්‍රතිකාර කරන්නත් ඕනේ. ඒ කරේ නැත්තම් හෘද ආබාධ, වකුගඩු ආබාධ සහ වෙනත් සංකූලතා පැන නගින්න පුළුවන්. ඒ හින්දා තමයි ඔහු දැඩි නිරීක්ෂණයක් යටතේ වෛද්‍යවරු විශේෂඥ කණ්ඩායම් කිහිපයක් ඔහුව මේ වෙලාවේ බලා ගන්නවා. ඔහුට දවස් දෙක තුනක් වද්දී හොඳ අතට හැරෙන්න පුළුවන් කියලා අපි කල්පනා කරනවා. බැරි වෙලාවත් අපි හරියට ට්‍රීට් කරේ නැත්තම් ඒක සංකූලතා වර්ධනය වෙන්න පුළුවන්.